வணக்கம். தமிழ் CNN மாலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாகப்பட்டினம் யாழ்ப்பாணம் நிறுத்தப்பட்ட கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம். இரு போலீஸ் அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. பெண் வைத்திய நிபுணர் கைது, அம்பலமான பல திடுக்கிடும் தகவல்கள். சிகிச்சைக்காக வந்த பெண்ணை சீரழித்த வைத்தியர். போலி கடவு சீட்டுடன் இலங்கையை சேர்ந்த தாயும் மகளும் சென்னையில் கைது. ஜனாதிபதி அனுமதியின்றி 247 கைதிகள் விடுதலை, குற்றப்புலனாய்வு திணைக்கள விசாரணையில் அதிர்ச்சி தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். இந்தியாவின் நாகப்பட்டினம் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை இடையே கடல் சீற்றம் காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட கப்பல் சேவை நேற்றைய தினம் மீண்டும் ஆரம்பமானதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன்துறைக்கு கடந்த 2023 அக்டோபர் முதல் பயணிகள் கப்பல் இயக்கப்பட்டு வருகின்றது. சுபம் என்ற தனியார் நிறுவனம் மூலம் சிவகங்கை பயணிகள் கப்பல் சனிக்கிழமைகள் தவிர ஏனைய நாட்களில் இயக்கப்பட்டு வருகின்றது. பருவநிலை மாற்றம் காரணமாக கப்பல் போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் கடல் சீற்றம் மற்றும் வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கையை அடுத்து ஜூன் 13ஆம் தேதி முதல் கப்பல் சேவை நிறுத்தப்பட்டது. இதை அடுத்து காங்கேசன்துறைக்கு கப்பல் சேவை நேற்றைய தினம் மீண்டும் வழமை போல ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டில் சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்ட சித்திரவதை செய்யப்பட்ட ஒருவருக்கு போலீஸ் அதிகாரிகள் இருவர் தனிப்பட்ட முறையில் நட்டஈட்டை வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உரகஸ் மன்கந்திய போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் 2 போலீஸ் அதிகாரிகளுக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சித்திரவதை மற்றும் தன்னிச்சையான தடுப்பு காவலுக்கு எதிரான அரசியலமைப்பு பாதுகாப்பை மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. தீர்ப்பு வழங்கப்பட்ட நாளிலிருந்து 6 மாதங்களுக்குள் 2 அதிகாரிகளின் தனிப்பட்ட நிதியிலிருந்து இழப்பீடு முழுமையாக வழங்கப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மூன்றாம் தரப்பினர் மூலமாக அதிக விலைக்கு மருத்துவ உபகரணங்களை விற்பனை செய்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையின் பெண் விசேட வைத்திய நிபுணர் உட்பட 3 சந்தேக நபர்கள் செய்த மோசடி தொடர்பில் மேலதிக தகவல்கள் தற்போது வெளியாகி வருகின்றது. இந்த மோசடியை அந்த வைத்தியசாலையின் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணரே செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அவருக்கு எதிராக முறைப்பாடுகளை கடந்த 2023 விசாரிக்க ஆரம்பித்தது. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட உண்மைகளின்படி சம்பந்தப்பட்ட வைத்திய நிபுணர் நரம்பியல் அறுவை சிகிச்சைக்கு தேவையான EVD மற்றும் BP உபகரணங்களை மூன்றாம் தரப்பினர் மூலம் சந்தை விலையை விட அதிக விலைக்கு மூன்றாம் தரப்பினருக்கு விற்பனை செய்தது தெரியவந்துள்ளது. நீர்கொழும்பு மருத்துவமனையின் வெளிநோயாளர் பிரிவில் சிகிச்சை பெற வந்த சீதுவ பகுதியைச் சேர்ந்த 19 வயது இளம் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள நீர்கொழும்பு மருத்துவமனையில் பணிபுரியும் வைத்தியர் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் அடையாள அணிவகுப்புக்காக ஆஜர்படுத்தப்பட்டார். அடையாள அணிவகுப்பின் போது சந்தேக நபரான மருத்துவரை இளம்பெண் அடையாளம் கண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சந்தேக நபரை இம்மாதம் 20ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீர்கொழும்பு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நீர்கொழும்பு மருத்துவமனையின் வெளிநோயாளர் பிரிவில் சிகிச்சை பெற வந்திருந்த இளம் பெண்ணை அப்போது மருத்துவமனையின் வெளிநோயாளர் பிரிவில் பணிபுரிந்து குறித்த வைத்தியரிடம் சிகிச்சை பெறும்போது இளம் பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக கூறப்படும் சம்பவம் மார்ச் 31ஆம் திகதி பதிவாகியது. அதன்படி மறுநாள் இந்த இளம்பெண் இந்த சம்பவம் தொடர்பாக நீர்கொழும்பு மருத்துவமனையின் நிர்வாகத்திடம் முறைப்பாடு அளித்தார். சந்தேகத்திற்குரிய வைத்தியர் தொடர்பாக நீர்கொழும்பு மருத்துவமனை மற்றும் சுகாதார அமைச்சு தனித்தனி விசாரணைகளை மேற்கொண்டதுடன் வெளிநாட்டு பயண தடையையும் விதித்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையிலிருந்து போலி கடவு சீட்டு மூலம் சென்னை சென்ற தாயும் மகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து அந்நாட்டு அதிகாரிகளால் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சென்னை அரும்பாக்கம் பகுதியில் வசித்து வரும் இரண்டு பெண்கள் இந்திய கடவு சீட்டில் கொழும்பிற்கு சுற்றுலா பயணிகளாக வந்து சென்னை திரும்பிய நிலையில் அவர்களது கடவு சீட்டு உள்ளிட்ட ஆவணங்களை பரிசோதனை செய்தபோது குடியுரிமை அதிகாரிகளுக்கு அந்த பெண் பயணி மீது சந்தேகம் ஏற்பட்டது. ஆகையால் அவர்களை தனியே அழைத்து சென்று விசாரணை முன்னெடுத்தனர். அந்த விசாரணையில் இரண்டு பெண்களும் இலங்கையை சேர்ந்த தாய் மற்றும் மகள் என்பதும் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு சட்டவிரோதமாக இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டில் குடியேறியதும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் போலி ஆவணங்களை பயன்படுத்தி இந்திய கடவுச்சீட்டை பெற்று பயன்படுத்தி வந்ததும் தற்போது அந்த கடவுச்சீட்டில் இலங்கை சென்றுவிட்டு சென்னை திரும்பியதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் பேரில் போலி ஆவணங்கள் மூலம் கடவுச்சீட்டை பெற்று அதனை பயன்படுத்திய குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையின் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தற்போதைய விசாரணையில் ஒரு முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. ஜனாதிபதியின் உரிய அனுமதியின்றி 247 கைதிகள் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளனர் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த விடுதலைகள் கிறிஸ்துமஸ், சுதந்திர தினம் மற்றும் வெசாக் ஆகிய மூன்று முக்கிய தேசிய கொண்டாட்டங்களின் போது இடம்பெற்றுள்ளது. இது சிறைச்சாலை அமைப்புக்குள் நடைபெற்ற மீறல்கள் மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் குறித்து கடுமையான கவலைகளை எழுப்பியுள்ளது.
போலீஸ் வட்டாரங்களின்படி கைதிகளை விடுதலை செய்த திகதிக்கும் ஜனாதிபதி அங்கீகாரத்திற்கான ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்ட திகதிக்கும் இடையில் சிறை அதிகாரிகள் முன்கூட்டியே கைதிகளை விடுவித்துள்ளனர். ஜனாதிபதி மன்னிப்புக்கான நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்படும் என்று உத்தியோகபூர்வ அனுமதி வழங்கப்படுவதற்கு முன்பே அவர்கள் கூறியுள்ளனர். மிகவும் கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், விடுவிக்கப்பட்ட கைதிகளில் 30 பேர் எந்த உத்தியோகபூர்வ ஆவணங்களின் பட்டியல் படப்படவில்லை என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.